புனித லூக்கா எழுதின நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு, இறை வசனங்கள் நாற்பத்தி ஒன்பது தொடக்கம் ஐம்பத்தி மூன்று வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்போது பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்குண்டு. அது நிறைவாகுமளவு நான் மிகவும் பல நெருக்கடிக்குள்ளாகி இருக்கின்றேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். இது முதல் ஒரு வீட்டிலுள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்து நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமான உறவுகளே, பொதுக்காலத்தின் இருபதாம் ஞாயிறு இறை வார்த்தை பகிர்விலே உங்களை சந்திக்கின்றேன். இயேசு ஆண்டவர் சமாதானத்தின் அரசர். அவர் உயிர்த்த பிற்பாடு தன்னுடைய சீடர்களுக்கு உங்களுக்கு சமாதானம் என்று, அமைதி என்று சொல்லி வாழ்த்தியவர், உலகம் தர முடியாத ஒரு அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி கூறிய இயேசு ஆண்டவர் இன்றைய நற்செய்தி பகுதியிலே நான் பிளவை உண்டாக்க வந்தேன் என்று கூறுவது அதை கேட்பதற்கு எங்களுக்கு ஒரு கடினமான ஒன்றாக இருக்கின்றது. அதற்குரிய பின்னணியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவருடைய உயிர்ப்பின் பிற்பாடு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஆதி சமூகம், அதாவது கிறிஸ் ஆதி கிறிஸ்தவ சமூகம், ஆதி திருச்சபை, ஒரு அன்பிலும் அப்பம் பிற்பதிலும் செபிப்பதிலும் உறவாடுவதிலும் நிலைத்திருந்தார்கள். ஆகவே இப்படியான ஒரு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு சமூகத்துக்கும் கிறிஸ்துவை ஏற்காத சமூகமாகிய ரோமை ஆட்சியாளர்கள் எனும் யூத சதுசேயர்கள், சட்ட வல்லுநர்கள் இவருக்கிடையே பிளவுகள் ஏற்பட்டதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதன் மூலமாக இந்த ஆட்சியாளர்களும் இந்த யூத தலைவர்களும் இந்த ஆதி கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தியதாகவும், முக்கியமாக இந்த முதல் மூன்று நூற்றாண்டுகளிலே நீரோ மன்னன் காலத்திலேயும் இது நடைபெற்றதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஆதி சமூகத்திற்கும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ரோமை ஆட்சியாளர்களுக்கும் யூத பெரியவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த பிளவையே இயேசு ஆண்டவர் பிளவை உண்டாக்குவது என்று சொல்லி கூறுவதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே யார் யாரெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களை சமூகம் துன்பங்களை கொடுக்கும். ஆகவே அவர்களுக்கு சமூகத்தினாலே ஒரு பிளவுகள் ஏற்படும் என்பதையும் இன்றைய முதல் வாசகத்துக்குள்ளே எரேமியா இறைவாக்கினர் மூலமாக நாங்கள் பார்க்கின்றோம். எரேமியா இறைவாக்கினர் ஒரு சமூக இறைவாக்கினராக அவர் சமூகத்தினுடைய நீதியை அவர் நிலைநாட்டுவதற்காக செயல்படுகின்ற போது எரேமியாவை பாழும் கிணற்றிலே தள்ளிவிட எரேமியாவுடைய சாவுக்காக அவருடைய எதிரிகள் சூழ்ச்சி செய்கின்ற வேளையிலே எரேமியா ஆண்டவரை நோக்கிய கூறிய வார்த்தைகளாக நாங்கள் இந்த முதலாம் வாசகத்திலே பார்க்கிறோம். ஆகவே யார் யாரெல்லாம் ஆண்டவருக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக அவர்கள் குரல் கொடுக்கின்றார்களோ, ஆண்டவருக்காக வாழுகின்றார்களோ, அவர்களுக்கு நிச்சயமாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத சமூகத்தின் மூலமாக பிளவுகள் இருக்கும். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் முறியடித்து எங்களை ஒரு நல்ல ஒரு வழிக்கு கொண்டு வருவார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தீயை உண்டாக்க வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் கூறுகின்றார். அதனுடைய பின்னணியை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே ஆண்டவருடைய உயிர் ஆண்டவருடைய பிறப்பின் முன்னோடியாக அறிவிக்கப்பட்டவர் புனித திருமுழுக்கு யோவான். அவர் சொல்லுவார், நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன், எனக்கு பின்வருவர் அவர் நெருப்பினாலே உங்களுக்கு திருமுழுக்கு தருவார் என்று சொல்லி. அதன் அடிப்படையிலே இயேசுவுடைய உயிர்ப்பின் பிற்பாடு பெந்தெகொஸ்தே தினத்தன்று பரிசுத்த ஆவியானவர் அந்த நெருப்பை போல நாவடிவிலே அப்போஸ்தலர்கள் மீது, திருச்சபை மீது பொழியப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இங்கே நெருப்பு என்பது தூய ஆவியானவரை குறிக்கின்றது. வாழ்க்கை, அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது உண்மைக்கும் பொய்க்கும், பரிசுத்தத்திற்கும் பாவத்திற்கும், நன்மைக்கும் தீமைக்கும் இடையே உள்ள ஒரு போராட்டமாக இருக்கின்றது. ஆகவே அப்படியான ஒரு போராட்டத்துக்குள்ளே எது உண்மை, எது பொய், எது நியாயம், எது அநீதி, எது தூயது என்று சொல்லி எங்களுக்கு உண்மையை எடுத்துச் சொல்வதுதான் இந்த நெருப்பு என்கின்ற இந்த தூய ஆவியானவர். ஆகவே நாங்கள் இந்த சமூகத்திற்குள்ளே நாங்கள் வாழுகின்ற போது இந்த தூய ஆவி என்கிற நெருப்பு எங்களுக்குள்ளே பொழியப்படுகின்ற போது நாங்கள் நிறை உண்மையை நோக்கி வழிநடத்தப்படுவோம் என்கிற ஆழமான சிந்தனையை இந்த இறைவார்த்தை பகுதியில் எங்களுக்கு தருகின்றது. அந்த சிந்தனைகளோடு நாங்கள் தொடர்ந்தும் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம்.